மண்புழு உரம் தயார் பண்ணுறது ரொம்ப எளிமையான ஒரு முறைங்க. அது நம்மளால் அந்த மாதிரி எளிமையான அருமையாக சொல்லி கொடுத்தாரு.
ம்.
ஒவ்வொரு விவசாயியுமே மண்புழு உரம் தயார் பண்ணணும் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
அந்த ஒரு கான்செப்ட்ல தான் நான் என்னுடைய சொந்த தேவையை முதல்ல வந்து மண்புழு உரமே தயார் பண்ணேன்.
ம்.
எப்படி தயார் பண்ண சுருக்கமாக தெளிவாக சொல்றேன்.
ம்.
முதல்ல நம்ம இருக்க மாட்டு சாணத்தை இந்த மாதிரி வந்து கீழே கொட்டி கொஞ்சம் ஆற வைக்கணும்.
ம்.
நம்ம இந்த மாதிரி மாட்டு சாணத்தை வந்துட்டு இங்க வந்து கொட்டி ஆற வைக்கணும்.
ம். ம். சரிங்க. ம். ஆ.
ஆற வச்சுட்டு ஒரு 10 நாள் கழிச்சுட்டு லேசா ஒரு கிண்டி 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 இவ்வளவு குச்சி கோல் மக்காத போல பிளாஸ்டிக் பேப்பர் ஏதாவது இருந்துச்சுன்னா பிறக்கிற போறோம் நம்ம.
ம். சரிங்க.
அப்படி இந்த மாதிரி ஆற வைக்கும் உள்ள இருக்க மீத்தேன் வாயு எரிபொருள் எல்லாம் வெளியே போயிடும்.
சரிங்க.
ஆட்டோமேட்டிக் ஆரம்பம் வெளியே போயிடும்.
ம்.
அதை அப்படியே அள்ளி என்ன பண்றோம்னா நாங்கள் தொட்டியில போறோம். நாங்கள் டெய்லி சாயங்காலம் டெய்லி தண்ணி அடிக்கணும்.
சரிங்க.
காலையில் அடிக்கிறதுக்கு பதிலா சாயங்காலம் அடிச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா நீண்ட ஒரு 12 மணி நேரத்துக்கு மேலே ஊற ஈரம் வந்து ஜில்னஸ் இருந்துட்டே இருக்கும்.
நைட்டு ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும்.
அதனால தான் வந்து நான் காலையில் அடிக்க வேணா சாயங்காலம் அடின்னு சொல்றேன். நான் தெரிஞ்சு உள்ள இருக்க மீத்தை ஒன்று ரெண்டு இருந்தா கூட வெளியே போயிடாது, ஹீட்டெல்லாம் குறைஞ்சிடும்.
ஓகே. ம். வெளிய வந்து. ம்.
அப்போ ஜில்னஸ் வந்துடும். அதுக்கப்புறம் தான் அதில் மண்புழு விடுறோம் நாங்கள்.
ஓகே.
ஒரு சதுர அடிக்கு 100 கிராம் மீதம் மண்புழு விடணும் தொட்டியில.
ஓ!
எத்தனை சைடு வச்சீங்களோ அத்தனை 100 கிராம் மண்புழு விடணும்.
ம்.
அந்த மாதிரி விட்டுட்டு டெய்லி சாயங்காலம் தண்ணி அடிச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு 25 நாள்லேயே வந்துட்டு 21 நாளைக்கு மேல வந்து ஒரு டீத்தூள் குன்ன மாதிரி படிய ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ஓகே. ம்.
கரெக்ட்.